வணக்கம், Baba Blessings Tamil. அரட்டை என்ற வார்த்தை நான் கொடுத்த ஒரு வாக்குறுதியை மீண்டும் நினைவுபடுத்துகிறது. நான் ஹேமாத்பண்ட் என்ற பெயரை பாபாவிடமிருந்து எப்படி பெற்றேன், அந்த நிகழ்ச்சியை இப்போது உங்களோடு பகிரப்போகிறேன். ஆம், பாபாவை முதல் முறையாக தரிசிப்பதற்கு முன்பே இந்த கதை தொடங்கியது. நீங்கள் கண்டிப்பாக ஷிரிடி வர வேண்டும். பாபாவின் தரிசனம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும்.
தபோல்கர், இனி தள்ளி வைக்காதீங்க. பாபா உங்களை அழைக்கிறார்.
வருகிறேன், சீக்கிரம் வருகிறேன், வாக்குறுதி தருகிறேன். ஆனால் விதி வேறு திட்டம் போட்டிருந்தது. ஷிரடிக்கு செல்ல முன்வந்த நேரத்தில் ஒரு நண்பரின் மகன் உயிருக்கு போராடினான். எல்லா வைத்தியமும் பூஜையும் ஜபமும் செய்தார். ஆனால் எந்த மாற்றமும் இல்லை.
குருவையே அழைத்தேன். அவர் குழந்தை அருகே உட்கார்ந்து ஜெபிக்கிறார். ஆனால் காய்ச்சல் இன்னும் குறையவே இல்லையே.
குருவே காப்பாற்ற முடியவில்லை என்றால் குருவின் பயன் என்ன? நான் ஷிரடி ஏன் போக வேண்டும்? இதனால் என் ஷிரடி பயணம் மீண்டும் தள்ளி போனது.
நானா சாஹேப் ரயிலிலிருந்து இறங்கி தபோல்கர் எங்கே என்று தேடுகிறார்.
பஸ்ஸைன் போகும் வழியிலிருந்த நானா சாஹேப் விதியின் காரணமாக என்னை தேடினார்.
நானா சாஹேப் நேராக பண்ட்ரா வந்து ஹேமாட் பண்டின் வீட்டுக்குள் செல்கிறார்.
நீங்கள் ஷிரடி வருவதாக வாக்குறுதி கொடுத்தீர்கள், நிறைவேற்றவில்லை.
எனக்கு ஒரு சந்தேகம், குணமாக்க முடியாத குருவால் என்ன பயன்?
தபோல்கர், பாபா சாதாரண குரு அல்ல. ஷிரடி உங்களை அழைக்கிறது. உடனே பைகளை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றிரவே தாங்கள் கிளம்ப வேண்டும்.
அந்த வார்த்தைகள் என் உள்ளத்தில் மின்னல் போன்ற தாக்கத்தை ஏற்படுத்தின. அந்த நொடியில் என் வாழ்க்கை திசை மாறியது.
தபோல்கர் ரயில் பெட்டியில் அமர்ந்திருக்கிறார். அப்போது ஒரு முகலாயர் ஓடி வந்து,
அண்ணா, பையுடன் எங்கே புறப்பட்டு போகிறீர்கள்?
டாக்டர், அங்க இறங்கி மான்மட்.
இல்லை இல்லை, டாட்டரில் மான்மட் நிற்காது. நீங்கள் நேராக போரிபண்டருக்கு போங்க.
அப்படியா? எனக்கு தெரியவே தெரியாது.
போரிபண்டரில் இறங்குங்கள். ஷிரடியை நாளை காலை அடைந்து விடுவீர்கள்.
அவர் வரவில்லை என்றால் நான் ரயிலை தவற விட்டிருப்பேன். அந்த நேரத்திற்குள் ஷிரடி போக முடியாமல் போயிருக்கும். பாபாவின் அருளால் மறுநாள் காலை பத்து மணிக்குள் ஷிரடியை அடைந்தேன்.
ஆஹா, வந்துட்டீங்க. பாபா உங்களை எதிர்பார்த்திருந்தார்.
ஆம், இறுதியாக வந்துவிட்டேன்.
பாபா வாடா மூலையில் இருக்கிறார். முதலில் தரிசனம் செய்யுங்கள், பிறகு குளித்து சந்திக்கலாம்.
இப்போவே? உடனே?
ஆம், உடனே போங்கள்.
ஹேமாட்பண்ட் இதயம் துடிக்க ஓடுகிறார். அவர் பாபாவை காண்கிறார். அமைதியான ஒளி வீசும் முகம்.
சாய் பாபா!
அவர் விழுந்து பாபாவின் பாதங்களில் பணிகிறார்.
அந்த நொடியில் என் உலகமே மாறியது. பசி, தாகம், கவலை எல்லாம் மறைந்து போனது. அந்த தருணம் முதல் என் வாழ்க்கைக்கு புதிய பாதை கிடைத்தது. நானா மற்றும் காக்காவுக்கு என் இதயம் கனிந்த நன்றி. சிறிது காலத்திலேயே நான் உணர்ந்தேன், பாபாவின் தரிசனத்தில் ஒரு விசேஷ சக்தி உள்ளது. அது மனதை மாற்றுகிறது, பலத்தை ஏற்றுகிறது, பிரபஞ்ச பிரபஞ்சத்திலிருந்து விலகும் வைராகியத்தை தருகிறது.
ஹேமாட்பண்ட் தியானத்தில் அமர்கிறார். வேதங்களை படிக்கிறார். மன அமைதி பெருகுகிறது.
அநேக பிறவிகளின் புண்ணியத்தால் மட்டுமே பாபாவின் தரிசனம் கிடைக்கும்.
ஆம், இறுதியாக வந்துவிட்டேன்.
பாபாவை ஒருவர் ஒரு முறை கண்டுவிட்டால் அவர் எங்கு பார்த்தாலும் பாபாவையே காண்கிறார். உலகமே சாய் பாபாவாகி போகிறது. நான் ஷிரடிக்கு வந்த அதே நாளில் குருவின் அவசியம் குறித்து பாலாசாஹ பேடே மற்றும் எனக்குள் ஒரு சூடான விவாதம் தொடங்கியது.
தபோல்கர், சொல்லுங்கள், ஒரு குரு அவசியம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
ஏன் அவசியம்? ஒரு மனிதன் தனது சுதந்திரத்தை விட்டுவிட்டு வேறொருவரிடம் ஏன் அடங்க வேண்டும்? ஒரு மனிதனுக்கு கடமைகள் இருக்கும்போது தனது முன்னேற்றத்திற்காக தானே முயற்சி செய்ய வேண்டும். குருவை ஏன் அவன் சார்ந்திருக்க வேண்டும்? ஒருவன் முயற்சி செய்து தன்னைத்தானே காப்பாற்ற வேண்டும். சோம்பேறித்தனமாக கிடக்கும் ஒருவருக்கு குரு என்ன செய்யப் போகிறார்?
தபோல்கர், உங்கள் புத்திசாலித்தனமான வாதங்கள் விதியின் முன் செயலற்று போகும்.
விதி? அதென்ன?
எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும். முற்றிலும் முயற்சி செய்த மகான்களும் கூட சிலவற்றில் தோல்வியடைந்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு வழி சொல்வீர்கள், ஆனால் இறைவன் இன்னொரு வழியில் செயல்படுத்துவார்.
ஆனால் ஒரு மனிதன் யோசித்து செயல் செய்து வெற்றி பெற வேண்டுமல்லவா?
உங்கள் அகந்தையை தூக்கி எறியுங்கள் நண்பரே. அகந்தை உங்களுக்கு உதவாது. இறைவனின் அருளில்லாமல் உங்கள் அறிவு ஒன்றுமில்லை.
ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக வாதம் தொடர்ந்தது. முன்பின் வாதங்கள். ஆனால் முடிவு ஒன்றுமில்லை.
நாமே சுற்றி சுற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் பேடே.
ஏனெனில் நீ உங்கள் அகந்தையை பிடித்து தொங்குகிறீர்கள்.
விவாதம் முடிந்தபோது என் மன அமைதி கலைந்து போயிருந்தது. நான் ஏன் இவ்வளவு பிடிவாதமாக வாதிட்டேன்? ஒரு கடினமான உண்மை எனக்கு தெரிந்தது. அகம்பாவம் இருக்கும் இடத்தில் விவாதம் எழும்.
அகந்தையில்தான் விவாதம் பிறக்கிறது.
காக்கா, வாராவில் என்ன நடந்து கொண்டிருந்தது?
பாபா, ஒரு விவாதம்.
இந்த ஹேமாட் பண்ட் என்ன சொல்கிறார்?
நான் அதிர்ச்சி அடைந்தேன். மசூதி சாத்தே வாடாவிலிருந்து வெகு தூரம். ஆனால் நாங்கள் பேசியதை பாபா எப்படி அறிந்தார்? அவர் சர்வமும் எப்படி அறிந்தார்? பாபா எப்படி அறிந்தார்? நாங்கள் பேசும் இடத்தில் அவர் இல்லை.
ம், என்ன சொல்கிறீர்கள்?
அவர் சொன்ன ஒவ்வொரு சொல்லும் என் இதயத்தை துளைத்தது. அவர் கேட்கவில்லை, அவர் வெளிப்படுத்தினார். பாபா என்னை ஹேமாட் பண்ட் என்று ஏன் அழைத்தார்? அது என் பெயரே இல்லை. ஹேமாத்ரி பண்ட் மிகப்பெரிய ஞானி. ஆனால் நான் அவருக்கு நான் ஒப்பே இல்லையே. நான் சாதாரண மனிதன், எதுவும் அறியாதவன். அப்படி இருக்க பாபா எனக்கு இத்தனை உயர்ந்த பட்டத்தை ஏன் தந்தார்? இந்த பெயர் என் அகந்தைக்கு ஒரு பாடமா?
அவர் தலை குனிகிறார். ஆம், ஒரே ஒரு சொல்லால் பாபா என் அகந்தையை நொறுக்கிவிட்டார். எப்போதும் பணிவாக இரு என்பது அவரின் தெய்வீக பாடம். பின்வரும் ஆண்டுகளில் பாபாவின் தீர்க்க தரிசனம் உண்மையாகியது. அவர் ஹேமாட் பண்ட் என்று அழைத்தவர் அவரே புனித சாய் சச்சரித்ராவின் எழுத்தாளராக ஆனார். ஞானம், பக்தி, விரக்தி, ஆத்ம சமர்ப்பணம் மற்றும் பரம இலக்கு ஆத்ம சாட்சாத்காரம் இவைகளை அவர் எழுதியார்.
பாபா, நான் இன்று ஷிர்டியை விட்டு போகலாமா?
ஆ, போ.
அவர் போக வேண்டுமென்றால் எங்கே போக வேண்டும் பாபா?
மேலே, உயரத்தில்.
பாபா, அங்கே போகும் வழி எப்படி இருக்கும்?
அங்கே செல்ல பல வழிகள் உள்ளன. ஷிர்டியிலிருந்தே ஒரு பாதையும் உள்ளது. ஆனால் இங்கிருந்து செல்லும் அந்த வழி மிகவும் கடினம். அங்கே புலிகள் இருக்கும், ஓநாய்கள் இருக்கும், ஆழமான பள்ளங்களும் இருக்கும்.
பாபா, நான் ஒரு வழிகாட்டியை அழைத்துச் செல்லட்டுமா?
அப்படியானால் எவ்வித கடினமும் வராது. அந்த வழிகாட்டி புலிகளை தவிர்த்தும் ஓநாய்களை தவிர்த்தும் குழிகளை தவிர்த்தும் சரியான இலக்கை காட்டி விடுவார். வழிகாட்டி இல்லாமல் போனால் அலைந்து திரிந்து குழியில் விழுந்து காட்டில் திசை தெரியாமல் தடுமாறிவிடும் அபாயம் இருக்கிறது.
நேற்று நடந்த எங்கள் சூடான வாதத்திற்கு பாபா பதில் கொடுத்து விட்டார். குருவின் அவசியத்தை எனக்கு புரிய வைத்து விட்டார். எங்கள் புத்திசாலித்தனம், எங்கள் வாதங்கள் ஒன்றுமே பயன் தரவில்லை. ஆன்மீக உயர்வான பரமார்த்தம் குருவின் அருளால் மட்டுமே சாத்தியம்.
பரிபூரணனான ராமனும் தெய்வ அவதாரமான கிருஷ்ணனும் இருவரும் தங்கள் குருவின் பாதத்தில் தாழ்ந்தே ஞானத்தை பெற்றனர்.
நம்பிக்கை, பொறுமை இந்த இரண்டும் கொண்டு குருவுடன் இருந்தால் வழி நேராகிவிடும்.
அந்த தருணத்தில் ஹேமாட்பண்ட் என்ற பெயர் ஒரு ஆசீர்வாதமாகவும் பக்குவத்தின் அடையாளமாகவும் ஆனது. பாபா அவரது அகங்காரத்தை நொறுக்கி அறிவின் விதையை ஆழ ஹேமாட்பண்ட் இதயத்தில் விதைத்தார்.
சாயி பணிகிறேன். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.